வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தவிசாளர்களுடன் வாக்குவாதப்பட்ட அர்ச்சுனா. கல்வித்தரம் குறித்த கருத்தால் யாழ் கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கடும் எதிர்ப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தை பயன்படுத்தி மோசடி, அவதானமாக இருக்குமாறு இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளர் தீயில் எரிந்த சம்பவம், கணவரை கைது செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. பௌத்த தேரர்களின்றி இயங்காத ஸ்ரீலங்கா அரசாங்கம், மகா சங்கத்தினரின் அறிவுரை முக்கியமானது என்கிறார் அனுர. கச்சதீவை மீண்டும் கையில் எடுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். மத்திய அரசு மீது பழி போட்டு வாக்குகளை பெற திராவிட முன்னேற்றக் கழகம் முயல்வதாக எடப்பாடி குற்றச்சாட்டு. காசாவில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் மீது தாக்குதல், அமெரிக்க அழுத்தத்தை அடுத்து வருத்தம் தெரிவித்த இஸ்ரேல்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதனுக்கும் உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்களுக்கும் இடையில் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே இந்த கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன.
உள்ளூராட்சி சபைகள் முறையாக கழிவகற்றலை மேற்கொள்ளவில்லை எனவும் வீதிகளில் கழிவுகள் குவிந்து கிடக்கின்றன எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் குற்றச்சாட்டை முன்வைத்தார். கழிவுகள் வீதிகளில் இருக்கின்றன என பொதுவாக கூறாமல் எந்தெந்த இடங்களில் கழிவுகள் உள்ளன என்பதை குறிப்பிட்டு கூறுமாறு உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள் பதிலுக்கு கேள்வி எழுப்பினர். இதனை அடுத்து உள்ளூராட்சி சபைகளில் உள்ளவர்கள் ஊழல் பேர்வழிகள் எனவும் சாதாரண தரம் கூட கற்காதவர்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கூறியதால் சபையில் குழப்பம் ஏற்பட்டது.
என்ன இது வரைக்கும் என்ன செய்திருக்கீங்க நீங்க? சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுறது வாசிங்க திருப்பி வா, இதோ என்ன செய்திருக்கீங்க? எந்த இடத்துல கிருமி நாசினி அடிச்சிருக்கீங்க?
இந்த அர்ஜுனா உண்டு நான் சொல்றேன்டா, ஆக்கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த உரிமை இருக்கு சரியா?
இல்ல ஐயா, இதெல்லாம் பட்டி, இதெல்லாம்
கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ். ஆள் காட்டுற பேய் காட்டுற அந்த மாதிரி கதை கதைக்காது. அவங்க அதிகாரிகள் தானே, கொஞ்சம் இருங்களேன்.
டீஏ போன முறை என்ன சொன்னாங்க? இது என்னடா சனத்தை பேக்காட்டுற வேலை இது.
இல்ல அதெல்லாம் சரி, பதிலுக்கான கேள்வி கேட்கிற முறையோட கேளுங்க ப்ளீஸ்.
சனத்துல சொல்றது கசட் வந்திருக்குது. ஓ இல்ல இல்ல, அது நான் தமிழ்ல தானே காய்ச்சினேன், அவருக்கு கூட அவசரம் இல்லை தானே.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இருங்களேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா கூறிய வார்த்தையை மீளப்பெற வேண்டும் என்று உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள் ஒருமித்து தமது எதிர்ப்புகளை வெளியிட்டனர். இதனால் சபையில் சுமார் ஐந்து நிமிடங்களுக்கு மேல் அமைதியின்மை ஏற்பட்ட நிலையில் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவையை அமைதிப்படுத்தி தொடர்ந்து முன்னெடுத்துச் சென்றார்.
ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் என ஆள் மாறாட்டம் செய்து மோசடி செய்யும் சம்பவம் குறித்து இலங்கையில் உள்ள மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மானியங்கள் மற்றும் நிதி உதவிகளை வழங்குவதாக தெரிவித்து இவ்வாறான இந்த மோசடி செய்வதாகவும் ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
சம்பந்தப்பட்ட மோசடி செய்யும் நபர் இளம் தொழில் முனைவோரை அணுகி ஐரோப்பிய ஒன்றிய மானியங்கள் அல்லது நிதி வாய்ப்புகளை வழங்குவதாக கூறி வருவதாக ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவறான வாக்குறுதிகளின் அடிப்படையில் பணம் செலுத்துமாறு இந்த நபர் கேட்டுக் கொள்ளப்பட்டதாகவும் அதன் பின்னர் மோசடி செய்த நபர் தலைமறைவாகிவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு மோசடி என கூறியுள்ள ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய மானியங்களும் ஒப்பந்தங்களும் திட்டங்களின் சமர்ப்பிப்பு மற்றும் மதிப்பீடு உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ தேர்வு நடைமுறைகள் மூலமே வழங்கப்படுவதாகவும் வலியுறுத்தியுள்ளது. நிதியுதவியை எளிதாக்குவதற்கு மூன்றாம் தரப்பு முகவர்கள் ஈடுபடுத்தப்படுவதில்லை என்றும் மானிய விண்ணப்பங்கள் அல்லது கொள்முதல் விலை மனுக்களை செயலாக்குவதற்கு தனிநபர்கள் அல்லது அமைப்புகளிடமிருந்து ஒருபோதும் பணம் கோருவதில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இதுபோன்ற எந்தவொரு மோசடி நடவடிக்கையையும் தாமதமின்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறும் ஐரோப்பிய ஒன்றியம் அறிவுறுத்தியுள்ளது.
சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய தமிழினி தீயில் எரிந்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அவரது கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து சென்ற காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளரான தமிழினி கடந்த பிப்ரவரி மாதம் தீயில் எரிந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆறு மாத கர்ப்பிணியாக இருந்த அவர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு தாய் மற்றும் ஆறு மாத சிசுவை உயிருடன் மீட்கும் பணிகளும் இடம்பெற்ற போதிலும் சிகிச்சை பயனளிக்காத நிலையில் அவரது உயிர் பிரிந்திருந்தது. தமிழினியின் உயிரிழப்பு தொடர்பாக அவரது பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கொழும்பில் இருந்து சென்ற விசேட காவல்துறையினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் பிரதேச செயலக உதவி பிரதேச செயலாளரை தொடர்பு கொண்டு வினவிய போது சதீஷ் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளதை உறுதி செய்தார்.
அரகலய போராட்டத்தின் போது ஏற்படுத்தப்பட்ட சேதங்களுக்காக முன்னிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட இழப்பீடுகளை மீட்டெடுக்க உத்தரவிடக் கோரி அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமை மனு தொடர்பான உண்மைகளை தெளிவுபடுத்தும் வகையில் எதிர்வரும் நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இந்த மனுவை உச்ச நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளவுள்ளது.
காலிமுகத்திடலில் அமைக்கப்பட்டிருந்த கோட்டா கோகம போராட்டக்களம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பரவிய வன்முறைகள் காரணமாக அப்போதைய ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள், சொத்துக்களுக்கு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. இந்த சேதங்களுக்கான இழப்பீடாக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பல மில்லியன் ரூபாய் இழப்பீடாக பெற்றிருந்ததுடன் இந்த இழப்பீடுகளின் பட்டியலை அமைச்சர் நலிந்த ஜாதிச வெளியிட்டிருந்தார்.
இந்நிலையில் இந்த இழப்பீடுகளை மீட்டெடுக்க கோரி சமூக ஆர்வலரான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்திருந்தார். நீதியரசர்களான மஹிந்த சமயவர்த்தன மற்றும் சோபித ராஜகருணா ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கோட்டபாய ராஜபக்ஷ, பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் கமால் குணரத்ன, முன்னாள் பாதுகாப்பு பிரதானி ராணுவ தளபதி ஷவேந்திர சில்வா, முன்னாள் காவல்துறை மா அதிபர் சந்திர விக்ரமரத்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர்கள் டிரான் அலஸ், பிரசன்ன ரணதுங்க, பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, சட்டமா அதிபர் உள்ளிட்ட பதினைந்து பேர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இந்த சேதங்களுக்கான இழப்பீடாக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட நாற்பத்தி மூன்று நபர்களுக்கு ஒன்று தசம் இரண்டு இரண்டு பில்லியன் ரூபாய் இழப்பீட்டை பெற்றதாக நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் பொது நிதியானது முற்றிலுமாக தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கூறியுள்ள மனுதாரர், இயற்கை பேரிடர் ஏற்பட்டாலும் கூட சொத்து சேதத்துக்கு ஒரு நபருக்கு அதிகபட்ச இழப்பீடு இரண்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் மாத்திரமே வழங்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கொடுப்பனவுகள் முறையான சட்ட கட்டமைப்புக்கு வெளியே செய்யப்பட்டதன் மூலம் தமது அடிப்படை மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக அறிவிக்குமாறு மனுதாரர் உச்சநீதிமன்றத்தை கோரியுள்ளார். இதன் பிரகாரம் செலுத்தப்பட்ட இழப்பீட்டு நிதியை மீட்டெடுக்கவும் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொந்தமான சேதமடைந்த சொத்துக்களை முறையாக மதிப்பிடவும் நிறுவப்பட்ட சட்ட நடைமுறைகளுக்கேற்ப சட்டப்பூர்வமாக பணம் செலுத்தவும் மனுதாரர் நீதிமன்ற உத்தரவை கோரியுள்ளார்.
பௌத்த மத தலைவர்களின் தலையீடுகளின்றி Sri Lanka அரசாங்கத்தை முன்கொண்டு செல்ல முடியாது என்ற செய்தியை Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake வெளிப்படுத்தியுள்ளார். அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டுதல்களை எதிர்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாகவும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார்.
மல்வத்து அஸ்கிரி உப மல்வத்து அஸ்கிரி உபய மகாவிகாரியின் அருணாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுடன் கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் வைத்து ஜனாதிபதி anura kumara dissanayake கலந்துரையாடியுள்ளார். பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரி தேவாலகம் சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டுவர வேண்டியதன் அவசியம் குறித்தும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். தற்போதைய சவால்களை அடையாளம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசாங்கம் முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம், பௌத்த சாசன பிரச்சினைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்துக்காகவும் அரசாங்கத்தின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கும் புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழு ஒன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. பௌத்த சாசன ரீதியாக நிலவும் பல்வேறு சவால்கள் மற்றும் நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை உடனடியாக தயாரிக்குமாறும் ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
கொழும்பின் புறநகர் பகுதியில் நடத்தப்பட்ட விசேட சோதனையின் போது நான்கு சட்டவிரோத துப்பாக்கிகளுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது.
கட்டான டெமன்ஹந்திய பகுதியில் வைத்து சட்டவிரோதமான துப்பாக்கிகளுடன் கட்டியாள பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தெட்டு வயதுடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு சந்தேக நபரிடமிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவோல்வர் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியொத்த சுடும் திறன் கொண்ட உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, ஒரு ரிவோல்வர் அச்சு மற்றும் துப்பாக்கிகளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பல கருவிகளை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இரண்டாவது சந்தேக நபரிடமிருந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டு துப்பாக்கிகளை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவு மற்றும் கட்டான காவல்துறையினரால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடத்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான பதினைந்து இந்திய கடத்தொழிலாளர்களும் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த இந்திய கடற்றொழிலாளர்களை கடலில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்ததுடன் அவர்களது இழுவை படகுகளையும் சிறைப்பிடித்தனர். இதன் பின்னர் ஆரம்ப விசாரணைகளை தொடர்ந்து இந்திய கடற்றொழிலாளர்களையும் அவர்களது இழுவை படகுகளையும் மன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஸ்ரீலங்கா கடற்படையினர் கையளித்தனர். இதனையடுத்து இந்திய கடற்றொழிலாளர்கள் பதினைந்து பேரும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
தமிழ்நாட்டின் சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் கச்சத்தீவை திராவிட முன்னேற்ற கழகமே இலங்கைக்கு தாரை வார்த்தது என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு மீது பழி போட்டு மீனவர்களின் வாக்குகளை பெற திமுக முயற்சிக்கின்றது எனவும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மக்களை காப்போம், தமிழ்நாட்டை மீட்போம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதன் பிரகாரம் மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்தில் அதிமுக தொண்டர்கள் மற்றும் மக்கள் திரண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதன் பின்னர் கருத்து வெளியிட்ட எடப்பாடி பழனிசாமி, கச்சத்தீவை தாரை வார்த்தபோது மத்தியில் காங்கிரசும் மாநிலத்தில் திமுகவும் ஆட்சியில் இருந்தது என கூறியுள்ளார். எனினும் தற்போது கச்சத்தீவை மீட்பதில் பாரதிய ஜனதா கட்சி அரசியல் செய்வதாக திராவிட முன்னேற்றக் கழகம் பொய்கூறி வருகின்றது எனவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். பதினாறு ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது மீனவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினரின் கண்ணுக்கு தெரியவில்லை எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது கச்சத்தீவை மீட்டு மீனவர்களை காப்பாற்றியிருக்கலாமே எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மீனவர்கள் வாக்கை பெறுவதற்காக தந்திரமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிக்கை விடுகின்றார் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
காசாவில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. இந்த தாக்குதல் தவறலாக நடத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.
புனித தளமான தேவாலயம் மீது தாக்குதலை நடத்தியமை தொடர்பாக தாம் மிகுந்த வருத்தமடைவதாக இஸ்ரேலிய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேல் விசாரணைகளை மேற்கொள்ளும் எனவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்களையும் புனித இடங்களையும் தமது ராணுவம் இலக்கு வைக்கவில்லை எனவும் பெஞ்சமின் நெட்டன்யாகு குறிப்பிட்டுள்ளார். இந்த தேவாலயத்தில் பெரும்பாலும் பெண்கள் மற்றும் சிறார்கள் என அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தஞ்சமடைந்திருந்த போது இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலில் மூவர் பலியாகியுள்ளதுடன் குறைந்தது பத்து பேர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே தேவாலயம் மீதான இந்த தாக்குதல் ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லை என வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கூறியுள்ளார். இது தனியொரு சம்பவம் அல்லவென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஆறு தேவாலயங்கள் மீது தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் இறுதியாக நடந்த தாக்குதலானது முற்றிலும் தற்செயலானது என இஸ்ரேலிய ராணுவம் குறிப்பிட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தவிசாளர்களுடன் வாக்குவாதப்பட்ட அர்ச்சுனா, கல்வித்தரம் குறித்த கருத்தால் யாழ் கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கடும் எதிர்ப்பு. ஐரோப்பிய ஒன்றியத்தை பயன்படுத்தி மோசடி, அவதானமாக இருக்குமாறு இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளர் தீயில் எரிந்த சம்பவம், கணவரை கைது செய்த ஸ்ரீலங்கா காவல்துறை. பௌத்த தேரர்களின்றி இயங்காத ஸ்ரீலங்கா அரசாங்கம், மகா சங்கத்தினரின் அறிவுரை முக்கியமானது என்கிறார் அனுர. கச்சதீவை மீண்டும் கையில் எடுக்கும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். மத்திய அரசு மீது பழி போட்டு வாக்குகளை பெற திராவிட முன்னேற்றக் கழகம் முயல்வதாக எடப்பாடி குற்றச்சாட்டு. காசாவில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயம் மீது தாக்குதல், அமெரிக்க அழுத்தத்தை அடுத்து வருத்தம் தெரிவித்த இஸ்ரேல்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் மற்றும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.